அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபத்தில் வந்து டர்க்கி டைஃபான் பிளாக் ஃபோன் சொல்கிற ஹைப்பர்சோனிக் மிசைல் ஒன்றை கண்டுபிடிச்சி சாதனை ஒன்றை நிலை நிலைநாட்டின கையோடு GAZAP தெர்மோபட் தெர்மோபரிக் போம்பொண்டையும் வந்து கொண்டு கண்டுபிடிச்சி சாதனையை வந்து நிலைநாட்டியிருக்கிறார். டர்க்கியால் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட GAZAP தெர்மோபரிக் வகையை வந்து சேர்ந்த இந்த பாம் காசப் சொல்ற பேரால தான் வந்து அது அழைக்கப்படுறது. GAZAP சொல்ற அந்த சொல்ல வந்து கொண்டு பி எடுத்தேன்னு சொன்னாக்கா காசான்னு சொல்லி தான் வாருது. அப்ப இந்த ஆங்கரை வந்து மையமா வச்சு தான் இதுக்கு இந்த பேரையும் சூற்றுச்சியை போல தான் வந்து விளங்குறது. அப்ப இந்த வந்து கொண்டு இதோட வீச்சு வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா most lethal now nuclear bomb test தான் இதை பண்ணியிருக்கிறது. இது பாம் நியூக்ளியர் வந்து கொண்டு பாம், அதாவது அதாவது அணுகுண்டுகளுக்கு வந்து நிகரான ஒரு குண்டா தான் வந்து இது கருதப்படுகிறது. நூறு குண்டுகளுக்கு இந்த ஒரு குண்டு சமன் என்று சொல்லித்தான் வந்து சொல்றது. நூறு குண்டுகளால கொண்டு பண்ற வந்து அந்த அழிவு இந்த ஒரு குண்டின் மூலமாக வந்து அழிவுகளை தரக்கூடியதுக்கு நல்ல வல்லமை பெற்ற ஒரு குண்டாகவும் இது கருதப்படுகிறது. இந்த குண்டை வச்சு ஒரு இடத்துக்கு மீது ஒரு நிலையின் மீது வந்து தாக்குதல் ஒன்றை வந்து நடத்துமா இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா வெடிக்கிற வெடிப்போடு அதிலிருந்து பத்து வந்து குண்டுகள் வெவ்வேறாக வந்து கொண்டு பிரிந்து வந்து சென்று அதி துல்லிய தாக்குதல் அதுகளும் வந்து நிலை நிலை நிகழ்த்தி அழிவுகள்ட வந்து வீதத்தை வந்து அதிகரிக்கிற வந்து குண்டுகள்ட லிஸ்ட்ல இதுவும் வந்து இருக்கிற. அந்த அடிப்படையில இந்த குண்டுக்கு வந்து கொண்டு நிகரான ஒரு குண்டு உண்டு இதே வகையை சேர்ந்தது வேற எங்க சரி ஒரு நாட்டுக்கிட்ட இருக்குமோன்னு சொல்லி பார்த்தா இப்ப வந்து இருக்கிற ரிப்போர்ட் படிக்கு அப்படி ஒன்றும் வந்து எங்க ஒரு நாட்டுக்கிட்டேயும் வந்து இல்லை. இப்ப டர்க்கி வந்து பல நாடுகளோட யுத்த காலத்துல வந்து குதிச்சிருக்கிற இந்த நேரத்துல இஸ்ரவேல் மற்றும் துருக்கி இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையில வந்து கொண்டு ஒரு யுத்தம் ஒன்று நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே வந்து இருக்கிற. இதை உலக வந்து கொண்டு போரியல் வந்து ஆய்வாளர்களும் வந்து இதை பத்தி சுட்டி காட்டப்பட்டிருக்கிற வந்து கொண்டு அவங்களாலேயும் வந்து பல முறைகள். அப்ப சிரியாவை வந்து கொண்டு வச்சு துருக்கி நடத்துற வந்து இந்த அட்டாக்குகள், இந்த யுத்தம், அதனூடாக வந்து சிரியால பல பகுதிகளை வந்து கொண்டு இஸ்ரவேல் கைப்பற்றிருக்கிற இந்த நிலையில டர்க்கி வந்து கொண்டு இஸ்ரவேல் ஒரு யுத்தம் ஒன்று நடைபெறக்கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே வந்து இருக்கிறது. அப்படி இஸ்ரவேல் டர்க்கி ஒரு யுத்தம் ஒன்று நடைபெற்றா சில பேர் வந்து கேட்குறாங்க, அதுல வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு அதிகமாக இருக்கிறது. நான் இப்ப வந்துருச்சு நான் ரிப்போர்ட் படிக்கி நான் இது சொல்றது இன்றைக்கு இஸ்ரவேல்கிட்ட ஒரு பெரும் ஆயுத பற்றாக்குறை ஒன்று வந்து இஸ்ரவேல்கிட்ட நிகழ்ந்து கொண்டு இருந்து கொண்டு இருக்கிற. இப்படி பெரிய ஒரு ஆயுத பற்றாக்குறை ஒன்று இஸ்ரவேல்கிட்ட இருக்கிற இந்த நேரத்தில் டர்க்கி மாய் வந்து உள்நாட்டிலே தயாரித்து போர் செய்யக்கூடிய ஒரு நாட்டொன்றோடு இஸ்ரவேல் வந்து ஒரு யுத்தம் ஒன்றுக்கு வந்து போனேன்னு சொல்லி சொன்னக்கா நிச்சயமா வந்து அது இஸ்ரவேலுக்கு சாதகமாக இருக்காது, அது பாதகமாக தான் வந்து இருக்கும். இஸ்ரவேல் இன்றைக்கு முஸ்லீம்களை கொண்டுட்டு முஸ்லீம் நாடுகளை ஆக்கிரமிச்சது மட்டுமல்லாமல் இன்றைக்கு முஸ்லீம்களை கொல்றதுக்கு, அதாவது காசா மக்களை கொல்லியதுக்கு சவுதி தொடக்கம் பல முஸ்லீம் நாடுகள்கிட்ட வந்து ஆயுத பிச்சை வந்து இன்றைக்கு கேட்டு இருக்கிற கூடிய ஒரு நிலையொன்றும் இன்றைக்கு கா நாம காணக்கூடியதா இருக்கு. சவுதிக்கிட்டே ஆயுத பிச்சை கேட்டிருக்கிற வேற அனைத்து வந்து அவங்களுக்கு நட்பாக உள்ள சில முஸ்லீம் நாடுகள்கிட்ட மறைமுகமாக வந்து கொண்டு ஆயுதங்கள் இஸ்ரேல் பிச்சை கேட்டிருக்கிற இன்றைக்கு ஒரு நிலையொன்று நாம காணக்கூடியதா இருக்கு. துருக்கிலே வந்து தயாரிக்கப்படுற இந்த வகையான குண்டுகள் மற்றும் வந்து ஹைப்பர்சோனிக் வந்து மிசைல்கள், ட்ரோன் வகைகள், பேரக்டர் டூ என்று சொல்ற அந்த ட்ரோன்கள் உலக தரத்துல வந்து கொண்டு யுத்தத்துகளுக்கு நல்ல முன்னுதாரணமாக நின்று பல வெற்றிகளை வந்து கொண்டு பல நாடுகளுக்கு வந்து கொண்டு எடுத்து கொடுத்துருக்கு. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு நிலையில இந்த மாதிரி குண்டுகளை வந்து தயாரிச்சிருக்கிற வந்து இந்த டர்க்கி மாய் ஒரு நாட்டொண்டோடு இஸ்ரவேல் இன்றைக்குள்ள இந்த நிலையில ஒரு யுத்தம் ஒன்றுக்கு போனேன்னு சொன்னாக்கா ஈரான் அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல இஸ்ரவேலுக்கு எண்ணில் அடங்காத அழிவுகளை வந்து உண்டு பண்ணி வச்சிருக்கு. David Sling failure, Arrow two failure, Arrow three failure, Patriot failure, THAAD failure. அப்ப இந்த எல்லா விமான எதிர்ப்பு சாதனங்களும் ஈராண்ட வந்து கொண்டு மிசைலுகளுக்கு தோல்வியை கண்டு அந்த விமான எதிர்ப்பு சாதனங்கள் ஆர்டர் பண்ணின வந்து நாடுகளும் இன்றைக்கு வேணாண்டு செல்லியக்கூடிய இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதும் நாம் அறியக்கூடியதா வந்து இருக்கு. இஸ்ரவேல்கிட்ட இந்த டர்க்கி அடுத்து ஈரான் my நாடுகள்கிட்ட வந்துள்ள பேலஸ்டிக் மிசைலோ அல்லது வந்து கொண்டு மற்ற வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல் வகையில் வந்து சேர்ந்த மிசைல்களோ, short range missile, long range வந்து மிசைல், அதி துல்லிய தாக்குதல் நடத்தக்கூடிய மிசைல்கள் இருச்சியோன்னு சொல்லி பார்த்தா இந்த நாடுகள் இந்த இஸ்ரவேல்கிட்ட மட்டுமல்ல அமெரிக்கா கிட்டேயும் வந்து கொண்டு இன்றைக்கு கையிருப்புல ஒரு இல்லாத ஒரு நிலையொன்று தான் காணப்படுகிறது. இந்த தாட் சிஸ்டங்களும் அந்த வகையான மிசைல்களால் வந்து தாக்கு பிடிச்சதுக்கு வந்து ஏழாம் வைத்து பல தாடுகள், பல அயன்டோம்கள், ஏரோக்களை வந்து கொண்டு ஈராண்டை வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் மட்டும் வந்து கொண்டு ஏ மற்ற ஏனைய மிசைல்கள் அடித்து நொறுக்கின வந்து கொண்டு காட்சிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த யுத்தம் இதோட வந்து கொண்டு நிற்க போறதில்லை. மறுகாலம் இஸ்ரவேல் வந்து கொண்டு அடுத்து டர்க்கி போரொன்று வந்து கொண்டு மூளக்கூடிய ஒரு அபாயகரமான வந்து ஒரு கட்டம் ஒன்றை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இந்த GAZAP என்று சொல்லக்கூடிய இந்த அணுகுண்டுக்கு நிகரான இந்த குண்டு வருகிற வந்து காலத்தில் நிச்சயமா அதிகமான வந்து குண்டுகளை துருக்கி தயாரித்து துருக்கியினுடைய நட்பு நாடுகளுக்கு இவர்கள் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிலையும் நாம காணக்கூடியதா இருக்கு. அப்படி ஏற்றுமதி செய்யப்படுமே ஆனு சொல்லி சொன்னாக்கா இந்த குண்டுகளால் வந்து கொண்டு உண்டு பண்ணக்கூடிய அழிவுகள் எண்ணில் அடங்காமல் தான் வந்து இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வந்து வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.